வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆடி மாதம் ஆரம்பித்தாச்சு. இப்போ ஒரு முக்கியமான இறைவனை வந்து வழிபட வந்து அனைத்து மக்களும் செல்வாங்க. அந்த இறைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சதுரகிரி மகாலிங்கம் அவர் தாங்க. சதுரகிரி மகாலிங்கம் கோயில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளதுங்க. இது ஒரு மலை கோயிலாக கருதப்படுது. இந்த கோயிலை வந்து மூணு மாவட்டத்திலேருந்து செல்லலாங்க. உதாரணமாக நீங்கள் மதுரை மாவட்டமாக இருந்தீங்கன்னா சாப்டூர் உள்ள அருகில் உள்ள வாழைத்தோப்பு பகுதியிலேருந்து செல்லலாம். நீங்கள் விருதுநகர் மாவட்டமாக இருந்தீங்கன்னா திருவில்லிபுத்தூர் அருகில் உள்ள வத்தராப்பு பாதையிலேருந்து செல்லலாம். நீங்கள் தேனி மாவட்டமாக இருந்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி வட்டம் வருஷநாட்டு பகுதியிலேருந்து செல்லலாம். இது வந்து மலை பா பாதைகள் மூன்று பாதைகள் வந்து உள்ளதுன்னு சொல்கிறாங்க. ஏங்க சிவன் கோயில் தானேங்க, அப்புறம் எதுங்க சதுரகிரின்னு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுரகிரி என்பதற்கான விளக்கம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான்கு மலைகளால் சூழப்பட்ட இடம் என்று பொருள்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி கல்யாணத்துக்கு வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் சக்தி ஆகிய நான்கு பேரும் சதுர வடிவில் காட்சியளித்தாங்க. அதனால வந்து இது சதுரகிரி அப்படின்னு பெயர் பெற்றதுன்னு சொல்கிறாங்க. வாங்க இன்னும் விளக்கமாக இந்த நம்ம கோயிலை பற்றி பார்க்கலாம். தஞ்சம் அடைந்தோர் பஞ்சம் போக்கும் சதுரகிரியார் போற்றி, சிவனே என் வரமே. முதல்ல இந்த கோயிலை உயரம்னு பார்க்கணுன்னா கடல் மட்டத்திலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மீட்டர் இருக்குங்க. இந்த மலையில் ஐந்து வகையான கோயில்கள் இருக்குங்க. என்னென்ன கோயில்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகாலிங்கம், சுந்தரமூர்த்தி லிங்கம், சந்தன மகாலிங்கம், இரட்டை லிங்கம், காட்டுலிங்கம் அப்படின்னு ஐந்து வகையான கோயில்கள் மலை கோயில் வந்து இருக்குது. இங்கே வந்து இது வந்து கோயிலை வந்து எப்போ கும்பிட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வருடந்தோறும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சிவராத்திரி தினத்தன்று இம்மலை வந்து தமிழக மக்கள் அதிகமாக வராங்கன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அபூர்வ மூலிகைகள் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அபூர்வ மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னா, முறிந்த எலும்பை கூட ஒட்ட வைக்குமாங்க இந்த இங்கே இருக்க மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் எங்கும் கிடைக்காத காணாத ஜோதி விருட்சம், சாய விருட்சம் போன்ற அதி அற்புத மரங்கள் வந்து இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த சுந்தர மகாலிங்கம் கோயிலை வந்து நீங்கள் வந்து பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா வரும் வியாழக்கிழமை வந்து இந்த கோயிலை வந்து நடை திறக்கிறாங்க. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதாங்க வரக்கூடிய முதல் ஆடி அமாவாசை. இன்று கண்டிப்பாக இந்த நடை திறக்கும். அனைவரும் சென்று வாருங்கள். தஞ்சம் அடைந்தோர் பஞ்சம் போக்கும் சதுரகிரி மலையானே போற்றி போற்றி. சிவனே வரமே. நன்றிங்க. அனைவருக்கும் நன்றி.